மருதாணி செடி இருக்கு இல்லையா, அந்த மருதாணி செடி வீட்டில் இருந்தாலே மகாலட்சுமி தாயார் எங்க இருந்தாலும் தேடி வருவாங்க. அந்த மருதாணி செடிக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த மருதாணி செடி வீட்டில் நம்மளுக்கு பால்கனியில ஒரு தொட்டியில வச்சு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நம்மளோட வீட்டு முன்புறம் இருக்கும் இல்லையா, அங்கே வச்சு கூட வைக்கலாங்க. அவ்வளோ ஒரு தெய்வ சக்தி நிறைந்தது இந்த மருதாணி செடி. அதெல்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மருதாணி செடி வீட்டில் வச்சாலே அப்படி ஒரு தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்குங்க. இதோட இன்னொரு பேர் பார்த்துட்டோன்னா மருதவர்சினி. இந்த மருதவர்சினி கிட்ட வந்துட்டு மகாலட்சுமி தாயார் கொஞ்ச நாள் வந்துட்டு அடைக்கலமாகி இருந்திருக்காங்க. அதனால பாருங்க, இந்த மருத செடி வீட்டில் வச்சிருந்தோம் அப்படின்னு சொன்னாலே இந்த மகாலட்சுமி தாயாரே தேடி வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த மருதாணி செடியை பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வெள்ளிக்கிழமைகள் எல்லாம் கீழே செடிக்கிட்டேயே பாருங்க விளக்கேற்றி வழிபாடு பண்றதை நான் பார்த்துருக்கேங்க. இதுல இந்த வடநாட்டுக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மருதாணி செடி வெள்ளிக்கிழமைகள்ல அப்படி ஒரு வழிபாடு பண்றாங்க. அடுத்து சாமி கும்பிட்டு ஒரு புடவை ஜாக்கெட் வச்சு ஒரு சிலர் வழிபாடு பண்றாங்க. பச்சை கலர், மஞ்சள் கலர், சிவப்பு கலர், இந்த கலர்கள்ல ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா பிளவுஸ் பிட் மட்டும் மஞ்சள் கலர், சிவப்பு கலர், பச்சை கலர் இது மாதிரி பிளவுஸ் பிட் மட்டும் வச்சுட்டு வழிபாடு பண்றதை நிறைய நாள் நான் பார்த்துருக்கேங்க. வெள்ளிக்கிழமைகள்ல இது மாதிரி பண்றாங்க. அவ்வளவு நல்லதுங்க. இந்த மருதாணி செடி நீங்க வீட்டில் வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னாலே தெய்வ கடாட்சம் வீட்டில் நிறைஞ்சிருக்கும், செல்வ செழிப்பு நிறைஞ்சிருக்கும். அதுவும் பாருங்க, அந்த சேட்டு வீடு இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்து புடவை ஜாக்கெட் வச்சு, அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு, பத்தி பத்தி வச்சு, விளக்கேத்தி வச்சு வழிபாடு பண்றதை நான் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே பாக்குறேங்க. அவ்வளவு நல்ல சக்தி இருக்கு இந்த மருதாணி செடி வீட்டுல வச்சு நம்ம வழிபாடு பண்றதுனால. இந்த செடி மட்டும் வச்சிங்க அப்படின்னு சொன்னாலே செல்வ செழிப்பு, அவ்வளோ ஒரு செல்வ செழிப்பு வரும். இந்த மகாலட்சுமி தாயார் இதோட வேர்ல வந்துட்டு நிறைஞ்சு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மருதாணி செடிக்கு தண்ணி ஊத்துனாலே அவ்வளோ ஒரு புண்ணியங்க. நீங்க வீட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ வச்சு கொஞ்ச நேரம் வந்துட்டு கதவை திறந்து விட்டு இந்த மருதாணி செடியோட காத்து இந்த வீட்டுக்குள்ள வர்ற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள்லாம் விலகி விட்டு தெய்வ சக்தி வந்துட்டு வீட்டுல வந்து நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகங்க. அதனால பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு வீட்டுல பால்கனிலேயோ அப்படி இல்லை முன்பகுதியிலேயோ உங்க வீட்டுல கொல்லைப்புறம் இருந்துச்சுன்னா அந்த சைட்லயே வச்சுட்டு இந்த மருதாணி செடியை வந்துட்டு காத்து கொஞ்சம் உள்ள வீட்டுக்குள்ள போற மாதிரி கொஞ்ச நேரம் கதவை திறந்து வச்சு விடுங்க. அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்கு இந்த மருதாணி செடிக்கு. வீட்டு வீட்டு கட்டாயம் வைக்க வேண்டிய ஒரு தெய்வீக செடிங்க இந்த மருதாணி செடி. அதுலயும் பாருங்க, அந்த வெள்ளிக்கிழமைகள்ல இதுக்கு வந்துட்டு மஞ்சள் தண்ணீர் வந்துட்டு ஊத்துறாங்க வேருக்கு. லைட்டா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான், நிறையெல்லாம் ஊத்திடாதீங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் கரைச்சிட்டு, அதிகமா ஊத்துனா செடி கறிங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு தண்ணியில கரைச்சிட்டு அந்த வேர் பகுதியில் விடுற மாதிரி நிறைய பேர் அது பாருங்க, சேட்டு வீடெல்லாம் செய்யறாங்க கூடியிருக்கவங்க எல்லாருமே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much.